வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். தமிழ் நண்பன் யூடியூப் சேனல்ல இருந்து இது போன்ற வீடியோக்கள் பார்க்க தமிழ் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் பல ஊர்களுக்கு சுற்றுலா போவோம். அதில் ஒரு சில இடங்கள் மட்டுமே நம் மனதில் நீங்காமல் இடம் பிடிக்கும். அந்த வகையில் சிதம்பரம் பிச்சாவரம் மாங்கிரோவ் காடுகள் என்பது தமிழ்நாட்டின் முக்கியமான இயற்கை சூழலியல் பாரம்பரிய பகுதிகளில் ஒன்றாகும். இது உலகின் மிகப்பெரிய மாங்க்ரோவ் காடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இருப்பிடம் மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் கடலூர் அருகிலுள்ள நகரம் சிதம்பரம், சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில். மாங்க்ரோவ் காடுகள் என்றால் என்ன? மாங்க்ரோவ் காடுகள் என்பது உப்பு மற்றும் உப்பு கலந்த நீரில்தான் வளரும் சிறப்பு வகை மரங்கள் மற்றும் தாவரங்களாலான காடுகள். இவை கடற்கரை மற்றும் ஆறுகள் சந்திக்கும் பகுதியில் காணப்படுகின்றன. பரப்பளவு சுமார் ஆயிரத்து நூறு ஹெக்டேர்கள், ஏறத்தாழ இரண்டாயிரத்து எழுநூறு ஏக்கர். இங்கு மாங்க்ரோவ் இன மரங்கள் காணப்படுகின்றன. வேளாறு மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட மூன்றாவது பெரிய மாங்க்ரோவ் காடு. சுந்தரபன்ஸ் மற்றும் அந்தமான் பகுதிகளுக்கு அடுத்ததாக விலங்குகள் மற்றும் வகையான பறவைகள், கரை பறவைகள், குட்டி நாரை, நாரை, சக்கரக்கட்டி, மீன்கள், நண்டுகள், சிறிய கடல் உயிரினங்கள் நிறைந்துள்ளன. இது ஒரு பறவையியல் சதுப்பு நில சூழலாகவும் கருதப்படுகிறது. சுற்றுலா மற்றும் கிராமிய வாழ்க்கை சார்ந்த பகுதி. போட் சவாரி, சிறிய கால்வாய்கள் வழியாக மாங்க்ரோவ் மரங்களுக்கு நடுவே பயணம் மிகவும் ரம்மியமான அனுபவம் கிடைக்கும். விலங்குகளை பார்வையிடும் வாய்ப்பும் கிடைக்கும். பசுமையான சுற்றுலா தலம். மாங்க்ரோவ் காடுகளின் முக்கியத்துவம்: கடற்கரை அரிப்பு தடுப்பதில் முக்கிய பங்கு, சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகளில் பாதுகாப்பு கொடுக்கின்றது. பசுமை வளம், உயிரியல் பன்மை மேம்படுத்தும் சிறந்த பயண காலம் நவம்பர் முதல் பிப்ரவரி வரை. சௌகரியமான வானிலை. நீங்கள் பயண திட்டமிட விரும்பினால் மிகவும் அருமையான ஒரு சுற்றுலா தலம். குறைந்த விலையில் படகு சவாரி கிடைக்கும். இங்கு போய் வர குறைந்த செலவே ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு சுற்றுலா தலம் பற்றி பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ரகுராமன்.
Subscribe to my channel.